Alaipayuthe படம் மூலம் தமிழக கல்லூரி பெண்களின் மனதில் காதல் அலையை பாய்ச்சியவர். Minnale படம் மூலம் பல இளம் பெண் ரசிகர்கள் மனதில் மின்னலாய் பாய்ந்தவர். பார்த்தாலே பரவசம், Kannathil muthamittal என தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஒவ்வொருவரும் தன்னை மாதவனாய் நினைக்கும் அளவிற்கு இளம் காதல் கதைகளில் நடித்த சாக்லேட் பாய். கமர்ஷியல் எனப்படும் ஆக்ஷன் கதைகளை நோக்கி தமிழ் சினிமா நகர்ந்து கொண்டிருந்த காலத்தில் இவர் மட்டுமே காதல் கதைகளில் நடித்து கொஞ்ச காலம் சினிமாவில் காதலை வளர்த்தவர். தமிழ் சினிமா மட்டுமல்லாது இந்தி போன்ற இந்திய சினிமாக்களில் நடித்து மாபெரும் நடிகராக தன்னை நிலைநிறுத்தியவர். மாபெரும் கதாநாயகன் மாதவன் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் மாதவன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஜார்க்கண்ட் மாநிலம் ஜாம்ஷெட்பூரில் பிறந்தார். இவர் ஒரு தமிழ் பிராமண குடும்பத்தை சார்ந்தவர். இவரது தந்தையார் ரங்கநாதன் டாடா ஸ்டீல் நிர்வாக நிர்வாகியாகவும், இவரது தாயார் சரோஜா அவர்கள் இந்திய வங்கியில் மேலாளராகவும் இருந்தார். இவரது தங்கை தேவிகா ஒரு மென்பொருள் பொறியாளர் ஆவார். வசதியான குடும்பத்தில் பிறந்த மாதவன் அவர்கள் முதலில் இந்தி தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து வந்தார். தனது நடிப்பை பனேகி அப்னி பாத் என்னும் தொலைக்காட்சி தொடர் மூலம் ஆரம்பித்தார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு இன்ஃபெர்னோ என்ற ஆங்கில திரைப்படத்தின் மூலம் திரைப்படத்துறைக்கு அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து தமிழ், இந்தி, கன்னடம், மலையாளம், தெலுங்கு போன்ற மொழிகளில் பல திரைப்படங்களில் நடித்து முன்னணி கதாநாயகனாக உயர்ந்தார். இரண்டாயிரம் ஆண்டில் மாபெரும் இயக்குனர் Manirathnam அவர்கள் இயக்கிய Alaipayuthe திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரைப்படத்துறைக்கு அறிமுகமானார். இந்த திரைப்படத்தின் வெற்றி அவரை மிக பெரும் கதாநாயகனாக உயர்த்தியது. அதன் பிறகு கௌதம் மேனன் அவர்கள் இயக்கிய Minnale என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் இளம் காதல் நாயகனாக அனைத்து மக்களாலும் கல்லூரி இளைஞர்கள் இளைஞிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாபெரும் கதாநாயகனாக இருந்தார். இவர் படம் திரைக்கு வருகிறது என்றால் கல்லூரி பெண்களும் கல்லூரி ஆண்களும் தியேட்டரை மொய்த்த காலம் இரண்டாயிரம் ஆண்டு காலம். அந்த திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி பெற்றதனால் தொடர்ந்து பல திரைப்படங்களை நடித்தார். டும் டும் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். அதைத் தொடர்ந்து இலங்கை பிரச்சனையை மையமாக வைத்து இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு Manirathnam மீண்டும் இயக்கிய Kannathil muthamittal திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் பல விருதுகளை பெற்று மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படமாக இருந்தது. அதுவரை சாக்லேட் பாயாக காதல் திரைப்படங்களில் மட்டுமே நடித்து வந்த மாதன் மாதவன் அவருக்கு காதல் கதைகள் தான் செட்டாகும் என்ற விமர்சனங்களும் இருந்தது. அதை உடைத்தெறிக்கும் விதமாக லிங்குசாமி அவர்கள் இயக்கிய ரன் திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் ஹீரோ படமாக மாபெரும் வெற்றியை பெற்றது. தன்னை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாகவும் நிலைநிறுத்திக் கொண்டார். மீரா ஜாஸ்மின் மாதவன் நடித்த இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவின் முக்கியமான வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு கமலஹாசன் அவர்களுடன் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த அன்பே சிவம் திரைப்படத்தில் நடித்தார். காதல் ஆக்ஷனில் தன்னை தனி ஹீரோவாக தமிழ் சினிமாவில் நிலைநிறுத்திய மாதவன் சென்டிமெண்ட் எமோஷனலிலும் தன்னால் நடிக்க முடியும், ரசிகர்களை அளவைக்க முடியும் என்பதை அன்பே சிவம் படம் மூலம் நிரூபித்தார். அந்த திரைப்படமும் பலதரப்பட்ட நடிப்புகளை நடிக்கும் திறமை கொண்ட நடிகர் என்று பெயரெடுக்கும் அளவிற்கு அமைந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தன்னை ஒரு ரவுடி போல் Ayutha ezhuthu திரைப்படத்தில் Manirathnam அவரை மாற்றினார். மொட்டை போட்டுக்கொண்டு மெட்ராஸ் மொழி பேசிக்கொண்டு Ayutha ezhuthu திரைப்படத்தில் ஒரு ரவுடியாக இவர் வரும் காட்சிகள் மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மாதவனா இவ்வாறும் நடிக்க முடியுமா என்று மக்கள் அதிர்ச்சியாக பார்த்தனர். அந்த அளவிற்கு அவருடைய சினிமா வாழ்க்கை காதல் நாயகனாக, ஆக்ஷன் ஹீரோவாக, எமோஷனல் ஹீரோவாக, பின்னர் ரவுடி கொண்ட முரட்டுத்தனமான கதாபாத்திரமாகவும் மாறி அவரை பலதரப்பட்ட ஹீரோவாக தமிழ் சினிமாவில் நிலைநிறுத்தியது. அதே காலகட்டத்தில் சீமான் அவர்களின் இயக்கிய தம்பி என்ற திரைப்படத்தில் நடித்தார். தம்பி என்ற டைட்டிலுக்கும் மாதவனுக்கும் என்ன சம்பந்தம் என்ற விமர்சனங்களாம் இருந்தது. ஆனால் அந்த திரைப்படத்தில் இன்று மேடையில் பேசும் சீமானின் கதாபாத்திரம்தான் மாதவனின் உடல் மொழி. அவர் பேசக்கூடிய வசனமும் அந்த திரைப்படத்தில் இன்று மேடைகளில் சீமான் பேசும் வசனம் போலவே இருக்கும். அதை அப்படியே செய்திருப்பார். இவ்வளவு ஆக்ரோஷமாக பேசிக்கொண்டு மாதவனால் இப்படி ஒரு படத்தில் நடித்து விட்டார் என்று தமிழ் சினிமாவில் உள்ள பல ஹீரோக்கள் பொறாமைப்பட்டதும் உண்டு. அப்படிப்பட்ட படமாக அமைந்தது தம்பி திரைப்படம். தமிழ் சினிமாவில் தன்னை பலதரப்பட்ட திறமை கொண்ட நடிகனாக, முன்னணி கதாநாயகனாக நிலைநிறுத்திய மாதவன் அவர்கள் இந்தி திரைப்படங்களிலும் நடித்துக் கொண்டுதான் இருந்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரங் தே பசந்தி என்ற திரைப்படத்தில் நடித்து அங்கேயும் பாராட்டுகளை பெற்றார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழில் மீண்டும் குரு என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் அவருக்கு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த த்ரீ இடியட்ஸ் திரைப்படம் இவரை மேலும் புகழின் உச்சிக்கு உயர்த்தியது. இவ்வாறு சினிமாவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவர் அனைத்தும் நடிக்க தெரிந்த நடிகராக எல்லா கதாபாத்திரங்களையும் நடித்து புகழை பெற்றார். இவ்வாறு காதல் நாயகனாக, கமர்ஷியல் ஹீரோவாக, ஆக்ஷன் ஹீரோவாக, எமோஷனல் ஹீரோவாக பல வகையில் நடித்த மாதவன் காமெடியிலும் நடிப்பாரா என்ற சந்தேகம் இருந்தது. ஆனால் அதையும் உடைத்தெறிந்தார். comedy நடிகர் வடிவேலுடன் சேர்ந்து ரெண்டு திரைப்படத்தில் அவர் நடித்த காமெடிகள் இன்றும் மக்களிடம் கைதட்டல் வாங்கி கொண்டுதான் இருக்கிறது. அதே போன்று வடிவேலுடன் சேர்ந்து பல திரைப்படங்களில் அவர் நடித்தார். காமெடியிலும் தன்னை தன்னால் நடித்து comedy நடிகர்களுக்கு நிகராக மக்களை காமெடியில் ஆழ்த்த முடியும் என்பதை நிரூபித்தும் காட்டினார். இவ்வாறு அவர் நடித்திராத கதாபாத்திரங்கள் இல்லாத அளவுக்கு பலதரப்பட்ட கேரக்டர்களில் நடித்து தன்னை வித்தியாசமான ஹீரோவாக நிரூபித்து உயர்ந்து நிற்பவர் நடிகர் மாதவன் அவர்கள். நல்ல கதைகளுக்காக காத்திருந்த மாதவன் சிறு இடைவெளி விட்டு அடுத்து ஒரு ஹிட்டை கொடுத்தார். அதுதான் Iruthi sutru என்ற திரைப்படம். யாரும் எதிர்பார்க்காத ஒரு திரைப்படம் மாதவனுக்கு வந்தது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் மாபெரும் ஹிட்டான படமாக இருந்தது. விஜய் சேதுபதியும் மாதவனும் போட்டி ஓட்டு நடித்த இந்த திரைப்படம் இருவருக்கும் தமிழ் சினிமாவின் முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினா பதினேழாம் ஆண்டு மீண்டும் அவருக்கு ஒரு கிரீடமாக அமைந்த படம் Vikram vedha. இந்த திரைப்படமும் பெரிய ஹிட்டான வித்தியாசமான திரைப்படமாக அமைந்தது. இவ்வாறு சினிமாவில் அவர் நடித்த படங்கள் வித்தியாசம் சார்ந்தவை. புது கதைக்களம், வித்தியாசமான உடல் மொழி என தன்னை சினிமாவில் தனி அடையாளத்தோடு நிரூபித்தவர் நடிகர் மாதவன் அவர்கள். அவர் காலகட்டத்தில் எத்தனையோ இளம் கதாநாயகர்கள் தமிழ் சினிமாவில் வந்து போனாலும் இடையில் காணாமல் போன பல ஹீரோக்கள் உண்டு. ஆனால் இன்றும் மாதவன் என்ற தனி கதாநாயகன் நிலை தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு ஹீரோவாகவே பல திரைப்படங்களில் நடித்து வருகின்றார். நடிகர் மாதவன் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இஸ் ராத் கி சுவாக் நகின் என்ற இந்தி திரைப்படத்தில் முதன் முதலில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இன்பெர்னோ என்ற ஆங்கில திரைப்படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சாந்தி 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 என்ற கன்னட திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரம் ஆண்டு Alaipayuthe, Ennavale ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இந்த திரைப்படத்தில் அவர் நடித்ததற்காக சிறந்த தென்னிந்திய அறிமுக நடிகருக்கான பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு Minnale, டும் டும் டும், பார்த்தாலே பரவசம், ரெஹ்னா கைதில் மெயின் என்ற இந்தி திரைப்படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு Kannathil muthamittal திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு அரசு திரைப்பட விருது வழங்கப்பட்டது. அதே ஆண்டு Run, Dil Will Pyaar Pyaar என்ற இந்தி திரைப்படம் போன்ற படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கமலஹாசன் அவருடன் அன்பே சிவம், நளதமயந்தி, லேசா லேசா, பிரியமான தோழி, ஜே ஜே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு எதிரி, Ayutha ezhuthu, நத்திங் பட் லைஃப் என்ற ஆங்கில திரைப்படம், மேட் இன் யுஎஸ்ஏ என்ற மலையாள திரைப்படம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார்.
இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிரியசகி என்ற தமிழ் திரைப்படம், ராம்ஜி லண்டன் வாலே என்ற இந்தி திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரங் தே பசந்தி என்ற இந்தி திரைப்படம், தம்பி என்ற தமிழ் திரைப்படம், ரெண்டு என்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு குரு என்ற தமிழ் படத்திலும் that four letter word என்ற ஆங்கில திரைப்படத்திலும் நடித்தார். அதே ஆண்டு தில்லி ஹைட்ஸ் என்ற இந்தி திரைப்படம், ஆர்யா என்ற தமிழ் திரைப்படம், எவனோ ஒருவன் என்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மீண்டும் சீமான் அவர்களுடன் வாழ்த்துக்கள் திரைப்படத்தில் நடித்தார். அதன் பிறகு மும்பே மேரி ஜான் என்ற இந்தி திரைப்படத்திலும் திப்பு கன்யன் திப்பு கிரி என்ற மலாய் திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யாவரும் நலம் திரைப்படத்திலும் தேர்ட்டின் பி என்ற திரைப்படத்திலும் குரு என் ஆளு, சிக்கந்தர், த்ரீ இடியட்ஸ் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஓம் சாந்தி டீன் பார்ட்டி என்ற இந்தி திரைப்படம், ஓம் சாந்தி என்ற தெலுங்கு திரைப்படம், ஜூடாகி ஜாகி என்ற இந்தி திரைப்படங்களில் நடித்தார். அதே ஆண்டு மன்மதன் அம்பு என்ற திரைப்படத்தில் கமலஹாசன் அவருடன் நடித்தார். இந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த துணை நடிகருக்கான பிலிம்பேர் விருது அவருக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தனு வெட்ஸ் மனு என்ற இந்தி திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு லிங்குசாமி அவர்கள் இயக்கிய ஆர்யாவுடன் இணைந்து வேட்டை என்ற தமிழ் படத்தில் நடித்தார். அதே ஆண்டு ஜோடி பிரேக்கர்ஸ் என்ற படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சன் கிளாஸ் என்ற இந்தி திரைப்படத்திலும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அகேலி என்ற இந்தி திரைப்படத்திலும் நடித்தார். இந்த படம் யூடியூப்பில் வெளியானது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தனு வெட்ஸ் மனு ரிட்டர்ன்ஸ் என்ற இந்தி திரைப்படத்திலும் Night of the Living Dead Darkest Dawn என்ற ஆங்கில திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு Iruthi sutru என்ற தமிழ் திரைப்படத்திலும் சாலா கதுஸ் என்ற இந்தி திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு Vikram vedha என்ற தமிழ் திரைப்படத்திலும் நடித்தார். இந்த படத்தில் நடித்ததற்காக சிறந்த தமிழ் நடிகருக்கான பிலிம்பேர் விருது இவருக்கு வழங்கப்பட்டது. அதே போன்று மகளிர் மட்டும் என்ற திரைப்படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சபியா சாட்சி என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் ஜீரோ என்ற இந்தி திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ராகெட்டி நம்பி எஃபெக்ட் என்ற ஆங்கில திரைப்படத்திலும் ராகெட்டி நம்பி என்ற இந்தி திரைப்படத்திலும் நடித்தார். நிசப்தம் என்ற தமிழ் திரைப்படத்திலும் நிஷாபதம் என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் மாறா என்ற தமிழ் திரைப்படத்திலும் நடித்தார். இவ்வாறு இந்தியாவின் அனைத்து மொழி திரைப்படங்களிலும் நடித்து தன்னை ஒரு தனி ஹீரோவாக நிலைநிறுத்திக் கொண்டவர் மாபெரும் நடிகர் மாதவன் அவர்கள்.